கொடைக்கானலில் வெள்ளி நீர்வீழ்ச்சி சோதனை சாவடியில் இ-பாஸ் சோதனை காரணமாக பல கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் வரிசை கட்டி நின்றுள்ளன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரவிச்சந்திரனிடம் கேட்கலாம். ரவிச்சந்திரன், வணக்கம். இது தொடர்பான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
அதாவது இன்று முதல் கொடைக்கானலுக்கு வந்து இ பாஸ் எடுத்தால் மட்டுமே அனுமதி என்ற ஒரு அறிவிப்பானது மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருந்த நிலையில் இன்று காலை ஆறு மணி முதலே சோதனை, அதாவது வெள்ளி நீர்வீழ்ச்சி அருகே உள்ள சோதனை சாவடியில் சோதனையானது துவங்கியுள்ளது. குறிப்பாக வன வருவாய்த்துறை மற்றும் நகராட்சித்துறை இரு இரு துறைகளும் சேர்ந்து சுமார் பத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் வந்து இந்த சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் பல வாகனங்கள் இ பாஸ் இல்லாமலேயே வெள்ளி நீர்வீழ்ச்சி அருகே வந்தது வந்த வாகனங்களை திருப்பி அனுப்பப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் உள்ளூர் வாகனங்களுக்கு ஒரு சில வாகனங்களையும் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. இ பாஸ் அதாவது விண்ணப்பிக்காத வாகனம் கண்டிப்பான முறையில் அனுமதிக்கப்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று காலை ஆறு மணி முதல் அதாவது வாகனங்கள் தொடர்ச்சியாக வர தொடங்கியுள்ள நிலையில் சோதனையில் ஈடுபட்ட போது சுமார் ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வந்து வாகனங்களானது வரிசை கட்டி நிற்க நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மோகன்.